Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா 8ஆம் அதிகாரம் 18வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. அழகான வார்த்தை. இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலின் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். அல்லேலூயா. அழகான ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறார். இது நானும் கர்த்தர் எனக்கு, அல்லேலூயா. அப்ப நமக்கு கொடுத்த பிள்ளைகளும் சியோனிலே பாருங்க, ஒரு நாள் நம்ம சீயோனுக்கு போக போகிறோம். அல்லேலூயா. அங்கே அப்ப சியோனிலே பர்வதத்துல வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே, இப்ப சியோனிலே வாசமாயிருக்கிற நம்முடைய தேவன், அல்லேலூயா, சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலின். அப்ப இஸ்ரவேலினா யார்? ஆண்டவருடைய பிள்ளைகள். அல்லேலூயா. இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். அல்லேலூயா. இப்ப அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். அல்லேலூயா. அப்ப அற்புதங்களை செய்கிற தேவன் எப்படி இருக்கிறார்? அவருடைய அடையாளங்களினாலே, தேவனுடைய அடையாளங்களினாலும் அற்புதங்களா இருக்கிறோம். அது மாத்திரம் இல்ல பாருங்க, ஏசாயா 54:13 சொல்லுகிறது பாருங்க, உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருப்பார்கள். ஆமென். அல்லேலூயா. பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். அல்லேலூயா. அப்ப நல்ல அழகான ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பிள்ளைகள் எல்லாரும், நமக்கு எத்தனை பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் உங்களுக்கு. அல்லேலூயா. யாரால போதிக்கப்பட்டு இருக்கணுங்க? கர்த்தரால போதிக்கப்பட்டிருக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கணும். கர்த்தரை ஆதாரிக்கிற பிள்ளைகளா இருக்கணும். அல்லேலூயா. அப்ப பாருங்க, போதிக்கப்பட்டிருப்பார்கள். அப்ப கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கும் பொழுது அடுத்த வார்த்தை என்ன சொல்லுது பாருங்க, பிள்ளைகளுடைய சமாதானம் அங்க பெரிதா இருக்குமா. எந்த காரியத்திலும், படிப்பிலோ அல்லது உங்களுடைய திருமண பிள்ளைகளுக்கு திருமண காரியத்திலோ எல்லாவற்றிலும் சமாதானமா முடித்து கொடுப்பாராம். ஆமென். அல்லேலூயா. அப்ப நாம என்ன செய்யணும்னா கர்த்தரை ஆராதிக்கணும். அல்லேலூயா. பிள்ளைகளை கர்த்தரால போதிக்கப்பட்டு இருக்கணுங்க. உங்க பிள்ளைகளுக்கு ஆண்டோடைய வார்த்தையை சொல்லி கொடுங்க. ஆண்டோடைய வார்த்தையை முதல்ல காலையில எழுந்த உடனே உங்க பிள்ளைகளை எழுந்த உடனே முகம் கழுவி பல் துலக்கிய உடனே சொல்லுங்க, ஒரு அதிகாரத்தை படி உங்க பிள்ளைக்கு சொல்லி கொடுங்க. அதுதாங்க முக்கியம். உங்க பிள்ளைகளுக்கு உங்களுடைய புக்கை கொடுப்பதற்கு முன்பாக பைபிளை கொடுங்க. அல்லேலூயா. காலையில எழுந்த உடனே பிள்ளைகளுக்கு படி படி என்று புக்கை கொடுக்காதீங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை பைபிளை ஒரு அதிகாரத்தை வாசிக்க சொல்லிட்டு படிக்க சொல்லுங்க. உங்க பிள்ளைகள் சமாதானமாக இருப்பார்கள். படிப்புல சமாதானம், எந்த காரியத்துல எங்க போறாங்களா வேதத்தை வாசிச்சுட்டு போக சொல்லுங்க.
அங்க சமாதானம். அல்லேலூயா. சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். அப்போ உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால போதிக்கப்பட்டு இருக்கணும். ஆமென். அப்ப அந்த ஆண்டோடைய வார்த்தைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, வேதத்தை படிக்க சொல்லிக் கொடுங்க. அப்பொழுதுதான் பிள்ளைகள் சமாதானமாயிருப்பார்கள். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, உம்முடைய பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்தி தருகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் உன்னோட நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.